Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து. தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. ஒரு லட்சம் மாணவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி கல்வி கடன். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
தமிழ்நாடு சிறு தொழில் வளர்ச்சி நிறுவனம் என்கின்ற இந்த சிட்கோ நிறுவனத்தை நம்முடைய நூற்றாண்டு நாயகர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தொடங்கி வைத்தார்கள். குறிப்பாக சொல்லணும்னா சின்னஞ்சிறு தொழில்கள் பரவலான விரைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஊக்குவிக்கின்ற வகையில் கலைஞர் அவர்கள் இந்த சிட்கோ நிறுவனத்தை துவங்கினார்கள். கலைஞர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இதனை தொடங்கினார்களோ அந்த இலக்கை நோக்கி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறையை வேகமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இன்று புதிய அடுக்குமாடி தொழில் வளாகமாகவும் தொழிலாளர்கள் தங்குகின்ற விடுதியாகவும் நம் கண் முன்னே பார்க்கின்றோம். பெரிய தொழிலின் வளர்ச்சிக்கு இந்த அரசு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றதோ அதே அளவிற்கு முக்கியத்துவத்தை சிறிய தொழில்களுக்கும் கொடுத்து வருகின்றது. மிகப்பெரிய தொழிற்சாலைகளின் வளர்ச்சிக்கு அச்சாரமாக இருக்கக்கூடியவைதான் இந்த சிறு தொழில் நிறுவனங்கள். இன்றைக்கு இந்திய ஒன்றியத்தில் தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. தொழில் தொடங்க ஏற்ற மாநிலம் என்ற பட்டியலில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் இடத்தில் இருக்கிறது. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட்ல இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் இடத்தில் பிடித்திருக்கிறது. இந்தியாவில் பணிக்கு வேலைக்கு செல்கின்ற பெண்கள்ல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் பெண்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்ற பெருமை நம்முடைய தமிழ்நாட்டிற்கு உண்டு. நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய சாதனைகளை இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். தொழில்துறையை வளர்த்தெடுக்க சிட்கோ, சிப்காட் போன்ற நிறுவனங்களை ஏறத்தாழ ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே கலைஞர் அவர்கள் உருவாக்கினாங்க. எதிர்காலத்தில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வரும், பொருளாதார வளர்ச்சி எந்த திசையில் எந்த அடிப்படையில் செல்லும் என்பதையெல்லாம் தன்னுடைய அறிவாலும் அனுபவத்தாலும் கலைஞர் அவர்கள் உணர்ந்து செயல்படுத்தினார்கள். அதனால்தான் கலைஞர் அவர்களை தமிழ்நாட்டின் சிற்பி என்று நாம் அழைக்கின்றோம். கலைஞர் அவர்கள் உருவாக்கிய சிட்கோ, சிப்காட்டில் உள்ள தொழிற்சாலைகள் மூலமாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெறுகின்றார்கள். பாரம்பரியமிக்க இருந்து வரும் விவசாயம் போன்ற தொழில்களோடு நவீனமாக மாடர்ன் எக்கானமியில் உருவாகி வரும் தொழில்களும் தொழிற்சாலைகளும் வளர்வதற்கு ஏற்ற மாதிரி அரசினுடைய கொள்கைகளை கலைஞர் அவர்கள் உருவாக்கியதன் பலனைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. வட மாநிலங்கள் தவறுவிட்ட இந்த இடத்தை கலைஞர் அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டார்கள். அதனால்தான் வட மாநிலங்கள் பலவற்றில் விவசாயத்தை தவிர வேறு தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் நிறைய மைக்ரேஷன் ஒர்க்கர்ஸ் தமிழ்நாட்டிற்கு வேலை வாய்ப்புக்காக தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அந்த மைக்ரேஷன் ஒர்க்கர்ஸுடைய நலனையும் நம்முடைய திராவிட மாடல் அரசு பாதுகாத்து வருகிறது. தொழில்துறை வளர்ச்சிக்கு கலைஞர் அவர்கள் காட்டிய ஈடுபாடு போலவே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தனி கவனம் எடுத்து செயல்படுத்தி வருகின்றார்கள். கழக அரசு அமைந்தது முதல் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றது. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இந்த துறையின் சார்பாக மட்டும் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டன, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இதன் மூலம் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக உள்ளன. கழக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரை ஸ்டார்ட் அப் தொழில்களில் தமிழ்நாடு இந்திய அளவில் அன் அமைச்சர் சொன்னது போல கடைசி இடத்துல இருந்தது. கழக அரசு பொறுப்பேற்ற பின் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் ஸ்டார்ட் அப் தொழில்களில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை பிடித்தது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான தரவரிசை பட்டியலில் முதல் இடத்தை பிடிச்சு இன்றைக்கு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்துல நம்முடைய ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு நிறுவனம் இயங்கி வருகின்றது. அதற்காக பல்வேறு விருதுகளையும் வாங்கியிருக்கிறோம். லீடர் அப்படின்ற விருது, சிறந்த செயற்பாட்டாளர் போன்ற விருதுகளையும் நம்முடைய நிறுவனம் பெற்றுள்ளது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை உருவாக்க புத்தொழில் முனைவோருக்கான ஆதார நிதி டான்சீட் திட்டத்தின் கீழ் இதுவரை நூத்தி முப்பத்தி ரெண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பதிமூணு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் பட்டியல் மற்றும் பழங்குடியின தொழில் முனைவோருடைய முப்பது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு நாற்பத்தி மூணு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி உதவி நம்முடைய அரசால் பங்கு முதலீடாக வழங்கப்பட்டுள்ளன. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தை உருவாக்கினோம். இதன் மூலம் ஆயிரத்தி அறுநூத்தி பன்னிரண்டு பட்டியல் மற்றும் பழங்குடியின தொழில் முனைவோருக்கு ரூபாய் நூத்தி எண்பத்தி ஏழு கோடி மானியத்துடன் ரூபாய் ஐநூத்தி எண்பது கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சாதனையுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு முன்பு என்னுடைய சிஎம்ஆர்எல் கட்டிடத்தினுடைய பத்தாவது தளத்துல ஐந்து கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அலு அலுவலகத்தை திறந்து விட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றோம். அதேபோல் தமிழ்நாடு சிட்கோ கிண்டி தொழிற்பேட்டையில தொண்ணூத்தி நாலு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அடுக்குமாடி தொழில் வளாகம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அம்பத்தூர் தொழிற்பேட்டையில அறுபத்தி மூணு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அடுக்குமாடி தொழில் வளாகம் திறக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் தங்கி நன்றாக ஓய்வெடுக்கின்ற வகையில் ஐந்து மாடிகள் கொண்ட ஒர்க்கர்ஸ் ஹாஸ்டல் தொழிலாளர் விடுதி இங்கே கட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் சிறு தொழில் வளர்ச்சிக்காக இவ்வளவு சிறப்பான உட்கட்டமைப்பு வசதிகளை துறையின் அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்கள் உருவாக்கி அவற்றை திறந்து வைக்கின்ற வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு அவருக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொழில்துறை வளர்ச்சிக்கு நமது முதலமைச்சர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார் என்பதற்கு சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் அறிவிப்புகளே அதற்கு சாட்சி. குறிப்பாக பட்ஜெட்டில் மூன்றாயிரத்தி பதினாலாயிரம் கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தி ஐந்து அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளை industry four point O standards அளவிற்கு தரம் உயர்த்துவதற்கான சிறப்பு திட்டம் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்தி ஓரு அரசு ஐடிஐ நிறுவனங்களையும் இரண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஆக தரம் உயர்த்தப்பட உள்ளது. சிட்கோ மூலம் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் ஒட்டன்சத்திரம், மானாமதுரை மற்றும் திருத்துறைப்பூண்டி ஆகிய பகுதிகளில் மூன்று புதிய தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்பட உள்ளன.
இதேபோல் தொழில் வளர்ச்சிக்காக எண்ணற்ற அறிவிப்புகளும் திட்டங்களும் பட்ஜெட் அறிவிப்பில் இடம்பெற்றுள்ளன. தமிழ்நாட்டை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக உயர்த்த வேண்டும் என்ற நம்முடைய முதலமைச்சருடைய இலக்கை அடைய நாம் அனைவரும் இணைந்து ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.